vidiyal varthai. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. But you be strong and do not let your hands be weak. Your work shall be rewarded. பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நாம் படுகிற பிரயாசங்களுக்கு, நாம் செய்கிற வேலைகளுக்கு தகுந்த பலன் இல்லை, தகுந்த ஊதியம் இல்லை, தகுந்த ரிவார்டட் எதுவுமே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போய் நாம் கிரியைகள் செய்வதை, அதாவது எதை சரியாக தொடங்கினோமோ அந்த வேலைகளை முடிக்காமல் விட்டு விடுகிறோம். ஆம் பிரியமான, வசனம் சொல்லுகிறது, இன்றைக்கு நீங்கள் நெகிழ்ந்து போகாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். காரணம், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். யார் யாரோ எதை எதையோ உன் மனசு சொல்கிறதெல்லாம் நம்புகிறீர்கள், உனக்கு எதுவுமே கிடைக்காது என்பது பொய்யை நம்புகிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த பொய்யை மறந்துவிடு. நான் சொல்லுகிறேன், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்புவோமா? தொடர்ந்து முயற்சி செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.